இந்த போருக்கு என் கைகளையோ என் கால்களின் பலத்தையோ நம்பி போல, என் முழங்கால்களின் பலத்தை நம்பி போகின்றேன். நம்ம we will be on our knees to win this victory. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நூற்றி நாற்பத்தி நான்காவது சங்கீதம் நம்மை போருக்கு ஆயத்தப்படுத்தக்கூடிய ஒரு சங்கீதம். எந்த போர் என்று யோசிக்கிறீங்களா? ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர், ஆவிக்குரிய போர் நாம ஒவ்வொரு நாளும் சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த போருக்கு நாம எப்படி ஆயத்தமாகி ஜெயம் கொள்ள முடியும் என்பதற்காக இந்த சங்கீதத்திலே திரும்பி பார்க்கும்பொழுது முதலாவது வசனத்திலே, என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதல்லயே சொல்லிட்டார், என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி. He is my rock. அடுத்த இரண்டாவது வசனத்துல பாருங்க, இந்த போருக்கு என் கைகளையோ என் கால்களின் பலத்தையோ நம்பி போல, என் முழங்கால்களின் பலத்தை நம்பி போகின்றேன். நம்ம we will be on our knees to win this victory. பாருங்க, இரண்டாவது வசனத்திலே அவர் என் தயாபரரும் என் கோட்டையும் என் உயர்ந்த அடைக்கலமும் என்னை விடுவிக்கிறவரும் என் கேடகமும் நான் நம்பினவரும் என் ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிறவருமாய் இருக்கிறார். எத்தனை ஒரு வல்லமை உள்ள ஒரு வார்த்தை பாருங்க. எல்லாமே அவர்தான். என்னை நம்பி இந்த போருக்குள்ள நான் போகவே முடியாது. என்னை நம்பி போனேன்னா நான் தோத்துருவேன். ஏ அவர் என் தயாபரர், அவர் என் கோட்டை. எனக்கு எதிராக வந்தாங்கன்னா அவர் எனக்கு கேடகமா இருப்பாரு, என் அடைக்கலமா இருப்பாரு, என்னை விடுவிக்கிறவரா இருப்பாரு, நான் தப்பித்து கொள்ள எனக்கு வழி தருவாரு. நான் நம்பினவர், நான் என்ன நம்பி போகலன்னு சொன்னேனே, அவரை நம்பி போகிறேன். என் ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிறவருமாய் இருக்கிறார் என்று பார்க்கின்றோம். அடுத்து மூன்றாவது வசனத்திலே தாவீது சொல்கிறாரே, கர்த்தாவே, மனுஷனை நீர் கவனிக்கிறதற்கும் மனுபுத்திரனை நீர் எண்ணுகிறதற்கும் அவன் எம்மாத்திரம். ஆண்டவரே, நாங்க எம்மாத்திரம் ஆண்டவரே, என்ன போய் நீங்க யோசிக்கிறீங்களே? இன்னைக்கு நம்மளாம் யோசிக்கலாம்ல. அவர் நம்மை மாத்திரம் இல்லை, நம்முடைய தலைமுடியை அவர் அறிந்து வைத்திருக்கிறார். அப்போ நான் எவ்வளவு விலையேற பெற்றவன், என்ன அவருக்கு தெரியும். நான் அவருக்கு நான் அவரை தெரிஞ்சு வச்சிருக்கேன்று சொல்றதை காட்டிலும் he knows me.
கர்த்தாவே, மனுஷனை நீர் கவனிக்கிறதுக்கு மனுபுத்திரன் எம்மாத்திரம் என்று சொல்லி ஒன்பதாவது வசனத்துல பாருங்க, கர்த்தாவே நான் உமக்கு புது பாட்டை பாடுவேன், தம்புரினாலும் பத்து நரம்பு வீணையினாலும் உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். ஏனென்றால் பத்தாவது வசனத்திலே நீரே ராஜாக்களுக்கு ஜெயத்தை தந்து உமது அடியானாகிய தாவீதை பொல்லாத பட்டயத்திற்கு தப்புவிக்கிறீர். ஜெயம் கொடுக்கிற தேவாதி தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். ஆகவே நான் பாடுவேன், கீர்த்தனம் பண்ணுவேன். இந்த நாளிலே கூட நீங்க எப்படிப்பட்ட ஒரு போராட்டத்திலே, ஆவிக்குரிய போராட்டத்திலே இருந்தாலும் அவரை நம்பி இருக்கிறோம். அவர் நமக்கு தயாபரர், அவர் நமக்கு கேடகம், அவர் நமக்கு அடைக்கலம், அவர் நமக்கு கண்மலையாக இருக்கும்போது நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் என்று சொல்லி தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திலே நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி, இந்த நம்பிக்கைக்காக நன்றி. எங்க போரை நீ பார்த்து கொள்வீர். நாங்க முழங்காலிலே நிற்கும் பொழுது அந்த அந்த போரை நீ எங்களுக்கு ஜெயமாக மாற்றி கொடுக்கிற இந்த அருமையான விசுவாசத்தின் ஓட்டத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.